உன்னை பற்றி உன்னிடமே எப்படி சொல்வேன் பெண்ணே.
மதுக்கோப்பையுடன் சைட்டிஷ்ஷை வெட்டு வெட்டிய ஓவியா. இதுல அட்வைஸ் வேற. நடிகை ஓவியா தமிழ் உள்ளிட்ட தென்னிந்திய மொழிகளில் நடித்து வருகிறார். களவாணி என்ற படத்தில் நடிகர் விமலுடன் இணைந்து நடித்து தமிழில் தன்னுடைய என்ட்ரியை மிகவும் சிறப்பாகவே தொடங்கினார். இந்த படம் இவருக்கு சிறப்பாக அமைந்த போதிலும் அதிகமான பட வாய்ப்புகளை பெற்றுத் தரவில்லை. இந்த படத்தில் ஹோம்லியாக நடித்திருந்த ஓவியா ரூட்டை மாத்து என்பதாக அதிரடியாக கவர்ச்சியை கையிலெடுத்தார். தொடர்ந்து கலகலப்பு, மதயானை கூட்டம் போன்ற படங்கள் இவருக்கு சிறப்பாக அமைந்தன. இருந்த போதிலும் இவர் எதிர்பார்த்த பட வாய்ப்புகள் மட்டும் அமையவேயில்லை. இந்த நேரத்தில்தான் விஜய் டிவியின் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்கும் வாய்ப்பு ஓவியாவிற்கு கிடைத்தது. இந்த நிகழ்ச்சியின் சிறப்பிற்கு மிக முக்கியமான காரணமாக அமைந்தார் ஓவியா. சினிமாவில் கிடைக்காத புகழை இந்த நிகழ்ச்சி ஓவியாவிற்கு பெற்றுத் தந்தது. ஏராளமான ரசிகர்களையும் தான். பல லட்சம் ரசிகர்களுக்கு சொந்தக்காரராக மாறினார் ஓவியா. இந்த நிகழ்ச்சிக்கு பிறகாவது இவருக்கு அதிகமான சினிமா வாய்ப்புகள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தொன்னூறு எம் எல் என்ற ஒன்றிரண்டு படங்களுடன் இவருக்கு தொடர்ந்து வாய்ப்புகள் இல்லாத நிலையே காணப்படுகிறது. சமூக வலைதளங்களில் மிகவும் ஆக்டிவாக காணப்படுகிறார் ஓவியா. சமூக வலைதளங்களிலும் அதிரடியாக பல பதிவுகளை வெளியிட்டு வரும் ஓவியாவிற்கு ஆறு லட்சத்திற்கும் அதிகமான ஃபாலோயர்கள் இன்ஸ்டாகிராமில் காணப்படுகின்றனர். இன்ஸ்டாகிராமில் அடுத்தடுத்த போட்டோஷூட் புகைப்படங்களை பகிர்ந்து வருகிறார். இவை அனைத்துமே ஏராளமான லைக்ஸ்களை பெற்று வருகின்றன. இந்நிலையில் தற்போது அதிரடியான புகைப்படம் ஒன்றை பகிர்ந்துள்ளார். அதில் மது அருந்திவிட்டு சைட்டிஷ்ஷையும் ஒரு வெட்டு வெட்டுகிறார் ஓவியா. இந்த புகைப்படத்தின் கேப்ஷனில் மது அருந்துவது உடல் நலனிற்கு தீங்கானது என்றும் குறிப்பிட்டுள்ளார். மிகவும் தைரியமான நடிகையாக தன்னை வெளிப்படுத்தி வருகிறார் ஓவியா. தன்னுடைய மனதில் பட்ட விஷயங்களை வெளிப்படையாக பகிர்ந்து வருகிறார். இருந்த போதிலும் இந்த அளவிற்காக தைரியமாக புகைப்படத்தை வெளியிடுவது என்று இந்த புகைப்படத்திற்கு ரசிகர்கள் கமெண்ட் செய்து வருகின்றனர்.